ஹாய் வீவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சுரக்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஈஸியாக சுரக்காய் அரிஞ்சு வச்சுங்க, பச்சை மிளகா போட்டுங்க, கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுங்க, ஒரு நாலு வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கோங்க, நாலு தக்காளி அரிஞ்சு போட்டுங்க, ஒரு பத்து பல்லுக்கு பூண்டு போட்டுங்க, ஒரு ஐம்பது கிராம் கடலப்பருப்பு இல்லைனா கூட பரவாயில்ல, துவரம் பருப்பு ரேஷன் பருப்பு கூட நீங்கள் போட்டுங்க, நல்லாயிருக்கும். அது போட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிங்க. ஏன்னா சொரக்காலேயும் தண்ணி வேக வைக்க சொல்ல தண்ணி வந்துடும். ஒரு சொம்பு ஊற்றுறதுக்கு அந்த சொரக்காவுக்கும் வேக வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும் தண்ணி. சீரகம் கொஞ்சம் போட்டுங்க. போட்டு கரண்டியில் கிளறி விட்டுக்கின்னு மூடி போட்டு விட்ருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் வெந்தால் போதும். குழு குழுன்னு அடுப்பில். குக்கர்லனாக்கா நீங்கள் நாலு விசில் வைங்க போதும். குக்கரில் குழு குழுன்னு வந்தாக்கா அது ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு தாளிச்சிக்கோங்க. தக்காளி போட்டுங்க, ஒரு தக்காளி போடுங்க, ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி போட்டால் போதும். சீரகம் கொஞ்சம் போட்டு காஞ்ச மிளகா ஒரு ஆறு ஏழு போட்டுங்க, ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் இந்த கிரேவி வந்து நீங்கள் சப்பாத்திக்கு பூரி கூட தொட்டுன்னு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.